காஞ்சி மகா சுவாமிகள் அருளிய தெய்வத்தின் குரல் பாகம் 4 பகுதி 314. கண்ணன் சொல்லும் உபாயம். அழுகிற அர்ஜுனனிடம், நீ சொல்கிறார் போல மனோ நிகிரகம் கஷ்டமானதுதான், ஆனாலும் இது சாதிக்கவே முடியாதது இல்லையப்பா என்று பகவான் உற்சாகப்படுத்தி சொல்கிறார். அவன் சொன்னதை ஒப்புக்கொள்கிறார் போலவே சிம்பத்தட்டிக்காக ஆரம்பித்து அப்புறம் அவன் முடியாதது என்று கைவிட பார்க்கிற சாதனையை முடியும்படி பண்ண வழி சொல்லித் தருகிறார். ஹோப் கொடுத்து சொல்கிறார். அசம்சயம் மகாபாகோ மனோ துர்நிகிரகம் சலம். சலம் என்றால் சஞ்சலம்தான். சஞ்சலித்து கொண்டே இருக்கும் மனசை அடக்க முடியாதுதான். துர்நிகிரகம் நிகிரகம் செய்வதற்கு முடியாது. அசம்சயம் இதிலே சந்தேகமில்லை. அர்ஜுனா, அர்ஜுனனை மகாபாகு என்கிறார். மகா வீரனாதலால் அவனுடைய தோள் வலியை குறிக்க மகாபாகு என்று கூப்பிடுகிறார். வெளி யுத்தத்தில் போலவே உள் யுத்தத்திலும் அவன் மகா வீரன் ஆகணும் என்ற தாத்பரியம். சந்தேகம் இல்லாமல் நீ சொன்ன மாதிரிதான் மனஸ் சஞ்சலித்து கொண்டே இருக்கிறது, அதை நிகிரகம் பண்ணுவது லேசில்லைதான் என்று அவன் சொன்னதற்கு ஆமாம் போட்டுவிட்டு அதற்கு பரிகாரமும் சொல்கிறார். ரொம்பவும் முக்கியமான விஷயத்தை சொல்கிறார். அப்பியாசம் வைராக்கியம் என்ற இரண்டில் தீவிரமாய் இருந்தாயானால் மனோ நிகிரகம் பண்ணிவிடலாம் என்கிறார். எத்தனை திமிரினாலும் உன்னை திசை தப்பி எத்தனை தரம் இழுத்து கொண்டு போனாலும் சரி, அதற்காக மனசை கட்டுப்படுத்த பிரயாசை எடுக்காமல் விட்டுவிடாதே. வெளியிலே ஓடுகிற அதை ஒவ்வொரு தரமும் மறுபடி உன் வழிக்கு இழுத்து கொண்டு வரப்பார். இப்படி விடாமுயற்சியுடன் எதிர்த்து போராடி கொண்டே இருந்தால் அது ஒரு நாள் அடங்கி பணிந்து போக ஆரம்பித்துவிடும். எதிடமும் ஆசை வைக்கப்படாது என்ற வைராகிய சிந்தை எத்தனை வழுக்கிவிட்டாலும் ஊன்றி நிற்க அப்பியாசம் செய்து கொண்டே இருப்பது ஆகிய இந்த இரண்டால் முடிவிலே ஒரு நாள் ஜெயித்து விடலாம். இப்படி பகவான் ஆறுதலாக பதில் சொல்கிறார்.
யதோ யதோ நிச்சரதி மனச்சஞ்சலம் அஸ்திரம் ததஸ்ததோ நியம்யைதத் ஆத்மன் ஏவ வசம் நயேத். யதோ யதோ எது எதை, அதாவது எந்தெந்த ஆசையை முன்னிட்டு சஞ்சலம் சஞ்சலித்து கொண்டே இருப்பதும் அஸ்திரம் ஏதிலும் நிலைப்பட்டு நிற்காததுமான மனசானது நிச்சரதி வெளியில் ஓடிக்கொண்டே இருக்கிறதோ, ததஸ்தத அந்த ஒவ்வொரு ஆசையிலிருந்தும் ஏதத் இந்த மனசை நியம்ப இழுத்து அடக்கி ஆத்மனி ஏவ ஆத்மாவிலேயே வசம் நயேத் வசப்படுத்தி வைக்க வேண்டும். எத்தனை தரம் என்னென்ன ஆசைகளை முன்னிட்டு மனஸ் வெளியில் திரும்ப திரும்ப ஓடினாலும் சரி, ஒவ்வொரு தரமும் அந்த ஆசை ஒவ்வொன்றிலிருந்தும் மனசை திருப்பி கட்டுப்படுத்தி ஆத்மாவிலேயே அடங்கி இருக்க செய்ய வேண்டும்.